உலகக் கோப்பையை நெருங்கும் இந்திய மகளிர் கிரிக்கெட் அணி பரிதாபமாக வெளியேறிய Australia, England. Welcome to sports eleven. இது உங்கள் ஸ்போர்ட்ஸ் ஹெவன். உலகக்கோப்பை மகளிர் கிரிக்கெட் கடந்த செப்டம்பர் முப்பதாம் தேதி தொடங்கி India மற்றும் இலங்கை நாடுகளில் நடந்துட்டு இருக்கு. இதில் லீக் சுற்றுகள் எல்லாமே முடிவடைஞ்சு இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா, தென்னாப்பிரிக்கா மற்றும் India ஆகிய நான்கு அணிகள் அரையிறுதிக்கு தகுதியாகி இருந்தாங்க. இதில் புதன்கிழமை மற்றும் வியாழக்கிழமையில் ரெண்டு அரையிறுதிப் போட்டிகளும் நடந்துச்சு. முதலாவது அரையிறுதிப் போட்டியில் தென்னாப்பிரிக்காவும் இங்கிலாந்தும் மோதினாங்க. முதல் போட்டியில் டாஸ் ஜெயித்த இங்கிலாந்து கேப்டன் பந்து வீச்சை தேர்வு செய்ய தென்னாப்பிரிக்காவுடைய பேட்டிங் இருந்து சரமாரியான அடி கிடைச்சது. ஓப்பனர் டாஸ்மின் பிரிட்ஸ் நாற்பத்தஞ்சு ரன்களை அதிரடியாக குவிச்சிட்டு அவுட் ஆக பின்னாடி வந்த அனுபவம் வாய்ந்த மாரிசானே காப் தன்னுடைய பங்குக்கு நாற்பத்தி ரெண்டு ரன்களை வெளுத்து கட்டினாரு. அதை தொடர்ந்து ஒரு பக்கம் விக்கெட்டுகள் விழுந்தாலும் இன்னொரு பக்கம் நிதானமாகவும் பொறுப்பாக விளையாடின கேப்டன் லாரா வேல்வார்ட் சிறப்பாக விளையாடி இருபது பவுண்டரிகள் நான்கு சிக்ஸர்களோட நூற்று நாற்பத்தி மூன்று பந்துகளை சந்திச்சு நூற்றி அறுபத்தி ரெண்டு ஒன்பது ரன்களை எடுத்தார். கடைசி நேரத்தில் அதிரடி காட்டின குளோட்ரியானுடைய முப்பத்தி மூணு ரன்களுடைய விளைவா தென்னாப்பிரிக்கா அணி நிர்ணயிக்கப்பட்ட ஐம்பது ஓவர்களில் ஒன்பது விக்கெட்டுக்கு முன்னூற்றி பத்தொன்பது அப்படின்ற ஸ்கோரை எட்டி பிடிச்சாங்க. அதை துரத்தின இங்கிலாந்து அணிக்கு முதல் ரெண்டு ஓவர்கள்லேயே அதிர்ச்சி. இங்கிலாந்துடைய முதல் ரெண்டு ஓவர்களில் அவங்க அடித்த ஸ்கோர் ஒரு ரன்னு மூணு விக்கெட் இழப்புக்கு. அதை தொடர்ந்து ஆலிஸ் கேப்சி மற்றும் அனுபவம் வாய்ந்த நாட்சிவர் பிரண்ட் ரெண்டு பேரும் அரை சதங்களை அடித்தாலும் அதை தொடர்ந்து பின்வரிசையிலையும் பேட்டிங் கான்ட்ரிபியூஷன்ஸ் இல்லாமல் போக இங்கிலாந்து அணி வெறும் நூற்று தொண்ணூத்தி நான்கு ரன்களுக்கு சுருண்டுச்சு. பேட்டிங்ல அட்டகாசம் பண்ணின ஆல்ரவுண்டர் மாரிசான கப் பந்து வீச்சில் சிறப்பாக செயல்பட்டு அஞ்சு விக்கெட்டுகளை எடுத்து இங்கிலாந்துடைய டாப் ஆர்டரை கம்ப்ளீட்டாக உடச்சு போட்டார். அதனால நூற்றி இருபத்தஞ்சு ரன்கள் வித்தியாசத்தில் இங்கிலாந்தை தென்னாப்பிரிக்கா வீழ்த்தி இறுதிப் போட்டியில் நுழைஞ்சாங்க. அதை தொடர்ந்து நேற்று நடந்த India ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையிலான ரெண்டாவது அரையிறுதிப் போட்டியில் டாஸை ஆஸ்திரேலியன் கேப்டன் அலிசா ஹீலி ஜெயிக்க அவங்க அவங்களுடைய பேட்டிங்கை அமர்க்கலமாக தொடங்க முயற்சி பண்ணி கேப்டன் அலிசா ஹீலி ஓப்பனிங் இறங்கி அஞ்சு ரன்ல அவுட் ஆகி ஏமாற்றத்தை கொடுத்தாங்க. இன்ஜுரியிலேருந்து கம்பக்கான ஹீலி போன ஆட்டத்தில் டிஸ்பிளே பண்ண அதே மாதிரியான அதிரடி ஆட்டத்தை இந்த ஆட்டத்திலையும் ஆட முடியாமலே போயிடுச்சு. அதை தொடர்ந்து ஓப்பனர் ஃபோபி லிச்ஃபீல்ட் மற்றும் ஆல்ரவுண்டர் எலிஸ் பெரி ரெண்டு பேரும் சேர்ந்து நூற்றி அறுபத்தஞ்சு ரன்களை ரெண்டாவது விக்கெட்டுக்கு ஜோடியாக சேர்க்க அதில் நூற்றி பத்தொன்பது ரன்களை வெறும் தொண்ணூற்றி மூணு பந்துகளில் வெளுத்து கட்டினாங்க ஃபோபி லிச்ஃபீல்ட். அதை தொடர்ந்து இன்னொரு பக்கம் பெத்மூனியை கூட சேர்ந்து ஒரு நாற்பத்தி இரண்டு ரன்களை பார்ட்னர்ஷிப்பாக போட்டு பெத்மூனி இருபத்தி நாலுக்கு அவுட் ஆக அதை தொடர்ந்து கிரீஸுக்கு வந்த ஆனபல் சதர்லாண்ட் மூணு ரன்னுக்கு தன்னுடைய விக்கெட்டை கொடுத்துட்டு கிளம்ப மறுமுனையில் சிறப்பாக ஆடின ஏலிஸ் பெரியும் எழுபத்தி ஏழு ரன்னுக்கு அவுட்டு. அதை தொடர்ந்து ஒரு பக்கம் விக்கெட்டுகள் விழ இன்னொரு பக்கம் அதிரடியை மட்டுமே கையில எடுத்து டீமுடைய ஸ்கோரை வேகமாக உயர்த்தினாங்க ஆல்ரவுண்டர் ஆஷ்லி கார்ட்னர். நாற்பத்தி மூணு பந்தில் அறுபத்தி ஆறு ரன்களை வெளுத்து கட்டின அவங்க டீமுடைய ஸ்கோர் முன்னூற்றி முப்பத்தெட்டு அப்படின்ற நிலையை அடைய உயர் உதவுனாங்க. ஒரு பக்கம் அவங்களுக்கு கிம்கார்ட் சப்போர்ட்டை கொடுத்து அறுபத்தஞ்சு ரன்களை எட்டாவது விக்கெட்டுக்கு ஜோடியாக சேர்த்தாங்க. அதுக்கு பிறகு பெரிய சப்போர்ட் லோவர் ஆர்டரில் இல்லாததோடைய விளைவு நாற்பத்தொம்போது புள்ளி அஞ்சு ஓவரில் எல்லா விக்கெட்டையும் இழந்து முன்னூற்றி முப்பத்தெட்டு அப்படின்ற ஸ்கோரை எடுத்தாங்க ஆஸ்திரேலிய அணி. இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே மோசமாக பந்து வீசி இருந்தாலும் எல்லா பவுலர்களும் விக்கெட்டுகளை கலந்து கட்டி எடுத்திருந்தாங்க.
அதை தொடர்ந்து முன்னூற்றி நாற்பது முன்னூற்றி முப்பத்தி ஒன்பது அப்படின்ற ஸ்கோரை விரட்ட தொடங்கின இந்திய அணிக்கு ஏற்கனவே இந்த தொடரில் நல்ல ஃபார்ம்ல இருந்து காயமடைஞ்சு வெளியேறின பிரதிகா ராவலுடைய ரீப்ளேஸ்மெண்ட் ஷெஃபாலி வர்மா வந்து ரெண்டு பவுண்டரி அடிச்சு மங்களகரமாக ஆரம்பிச்சாலும் பத்து ரன்ல கிம்காத்தோடைய பந்து வீச்சில் அவுட் ஆகி வெளியேறினாங்க. அதை தொடர்ந்து அனுபவம் வாய்ந்த ஓப்பனர் மந்தனாவும் இருபத்தி நான்கு பந்துகளில் இருபத்தி நாலு ரன் எடுத்து அவுட்டு. ஐம்பத்தொம்போதுக்கு ரெண்டு அப்படின்னு சொல்லி இந்திய அணி தத்தளிக்க அந்த சூழலில் தான் ஜோடி சேர்ந்தாங்க ஒன் டவுன் பேட்ஸ்மேனான ஜெமிமா ரோட்ரிக்ஸ் மற்றும் கேப்டன் ஹர்மன்பிரீத் கவுர். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து டீமுடைய ஸ்கோரை வேக வேகமாக அடிச்சு உயர்த்த இவர்கள் ரெண்டு பேரும் மூணாவது விக்கெட்டுக்கு நூற்று அறுபத்தி ஏழு ரன்களை ஜோடியா சேர்த்தாங்க. அதுல எண்பத்தி ஒன்பது ரன்களை அதிரடியா வெளுத்து கட்டின ஹர்மன்பிரீத் கவுர் மூணாவது விக்கெட்டா வேகமா விழுந்தாரு. டீமுடைய ஸ்கோர் இருநூத்தி இருபத்தி ஆறு இருக்கும்போது கவுர் அவுட் ஆக அதை தொடர்ந்து இன்னொரு பக்கம் நிதானமாகவும் பொறுப்பாகவும் விளையாடினாங்க ஜெமிமா ரோட்ரிக்ஸ். சிறப்பாக விளையாடின அவங்க தன்னுடைய செஞ்சுரியை பூர்த்தி பண்ண இன்னொரு பக்கம் அவங்களுக்கு பக்கபலமா அதிரடி ஆட்டத்தை காட்டினாங்க தீபி தீப்தி சர்மா. பதினேழு பந்தில் இருபத்தி நாலு ரன் எடுத்துட்டு அவங்களும் அவுட் ஆக அதை தொடர்ந்து வந்த விக்கெட் கீப்பர் ரிச்சா கோஷ் ரெண்டு பவுண்டரிகள் ரெண்டு சிக்ஸர்களோட பதினாறு பந்துகளில் இருபத்தாறு ரன்னை வேகமாக அடிச்சுட்டு அவுட் ஆனாங்க. அட்டகாசமா அதிரடி காட்டிட்டு போன தீப்தி மற்றும் ரிச்சா கோஷோடைய அதிரடியால டீமுடைய ரெக்வயர்ட் ரன் ரேட் குறையாம பார்த்துக்கிட்டாங்க. இன்னொரு பக்கம் அமன்ஜித் கவுர் இறங்கி எட்டு பந்தில் பதினஞ்சு ரன்னை வேகமாக அடிச்சு நாற்பத்தெட்டு புள்ளி மூணு ஓவர் இருக்கும்போதே இந்திய அணி இலக்கை எட்டுறதுக்கு உதவி பண்ணாங்க. ஒரு பக்கம் நங்கூரமா தொடங்கி நச்சுன்னு விளையாடின ஜெமிமா ரோட்ரிக்ஸ் நூத்தி முப்பத்தி நாலு பந்துகளை சந்திச்சு நூத்தி இருபத்தி ஏழு ரன் அடிச்சு கடைசி வரை நாட் அவுட்டா இருந்தாங்க. கடைசியில ஒன்பது பந்துகள் மீதம் இருந்த சூழல்ல இலக்க ரொம்ப எளிமையா எட்டினாங்க இந்திய அணி. லீக் ஸ்டேஜில் ஏற்கனவே முன்னூத்தி முப்பது அப்படின்ற ஸ்கோரை இந்திய அணிக்கு எதிராக ஆஸ்திரேலியா சேஸ் பண்ணி ஒரு உலக சாதனை படைச்சிருந்தாங்க. அந்த உலக சாதனையை மீண்டும் ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராகவே இந்தியா உடைச்சாங்க அப்படின்றது ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம். பக்கா ரிவெஞ்சை கொடுத்து இந்திய அணி ஹர்மன்பிரீத் தலைமையில ஃபைனலுக்குள்ள நுழைஞ்சிருக்கிறாங்க. இந்த முறையாவது கோப்பையை வெல்லுவாங்களா, இல்லை தென்னாப்பிரிக்கா அவர்களுக்கு லீக்ல என்ன செய்ததோ அதையே மீண்டும் ஒரு முறை செய்வார்களா அப்படின்றத நாம பொறுத்திருந்து பார்க்கணும். ஒரு பக்கம் ஓப்பனர் பிரதிகா ராவல் இன்ஜுரியில போயிருந்தாலும் எந்த நேரத்தில் ஸ்டெப் அப் பண்ணுமோ அந்த ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துட்டு சூப்பரான ஒரு இன்னிங்ஸை ஆடி டீமை வெற்றிக்கு அழைச்சிட்டு போயிருக்கிறாங்க ஒன் டவுன் இறங்கின ஜெமிமா ரோட்ரிக்ஸ். அதுக்கு பக்கபலமா ஹர்மன்மோ ஹர்மன்பிரீத் கவுரும் தேவையான நேரத்தில் ஃபார்முக்கு வந்து தேவையான ரன்னை அடிச்சு கொடுத்தது சூப்பரான ஒரு விஷயம்னு சொல்லிடலாம். மொத்தத்தில் இந்த ரெண்டு செமிஃபைனல்ஸ்லையும் அனுபவம் வாய்ந்த வீரர்கள் முக்கியமான நேரத்தில் ஃபார்முக்கு வந்து டீமுக்கு பக்கபலமாக நின்று டீமை ஜெயிக்க வச்சிருக்காங்க அப்படின்றது சூப்பரான ஒரு விஷயம். இப்படி இருக்கிற சூழலில் இந்தியா தென்னாப்பிரிக்கா அணிகள் ஃபைனலில் மோத இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரில் கப்பு யார் ஜெயிப்பாங்க அப்படின்றத நாம பொறுத்திருந்தான் பார்க்கணும். ஸோ ஃபைனலுக்கு ஒரு ரிவ்யூ வீடியோவை போடுவோம். ஸோ அதுக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இப்போது உங்களுடைய டேர்ம் ஜெமிமா ரோட்ரிக்ஸ் ஒரு நடுவரிசை பேட்ஸ்மனாக இறங்கி இந்த டோர்னமெண்ட்டோடைய தொடக்கத்தில் சொதப்பிட்டு இருந்தாங்க. ஒன் டவுனுக்கு வந்த பிறகு அவங்களுடைய கேம் வேற மாதிரி மாறி இருக்குது. இது பற்றி உங்களுடைய கருத்து என்ன? தொடர்ந்து அவங்க ஒன் டவுன்லேயே விளையாடணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு பக்காவான ஒன் டவுன் பிளேயரு. அவங்கள ஒன் டவுன்லேயே இந்தியன் டீம் யூஸ் பண்ணணும் அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. ஸோ ஜெமிமா ரோட்ரிக்ஸாக இருக்கட்டும், மற்ற வீரர்களாக இருக்கட்டும், எல்லாருமே கலந்து கட்டி சூப்பரான பர்ஃபார்மன்ஸை கொடுத்தா India கப்பை ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களா? பதில்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு வீடியோ ஷேர் பண்ணுங்க. நம்ம sports eleven சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.